என்னை எவராலும் அடிமைப்படுத்த முடியாது. பணத்தாலோ புகழாலோ அடிமைப்படுத்த முடியாது. என் தொகுதிக்கு போகும்போது எனக்கு ஒரே கார் தான் போகும். அரசியல் பேசக்கூடாதுதான், சில சமயத்தில் பேசித்தான் ஆகணும். விவசாயியுடைய கனவை நனவாக்கிய திட்டம் அதிமுக அரசாங்கம். அண்ணா இரட்டை வேலை காட்டுன்னு சொன்னார். நான் சொன்னேன், எல்லா கட்சி சேர்ந்தவங்களும் வந்திருக்காங்களே, எப்படி காட்டுறதுன்னா. ஆனா நீங்க முதலமைச்சரா இருக்கும்போது அண்ணா திமுக சார்பா முதலமைச்சரா இருந்தீங்க, அதனால விரலை காட்டுங்கன்னு சொன்னார். அதனாலதான் நான் இரட்டை விரலை காட்டினேன். நான் எப்பொழுதுமே இருக்கின்ற சூழ்நிலைக்கு தக்கவாறு நடந்து கொள்கின்றவன். என்னை எவராலும் அடிமைப்படுத்த முடியாது. பணத்தாலோ புகழாலோ அடிமைப்படுத்த முடியாது. நான் முதலமைச்சர் இருக்கும் பொழுதும் சரி, இப்பொழுது இருக்கும் சரி, எனக்கு நூறு கார் வேண்டும்னா நான் போனதே கிடையாது. என் தொகுதிக்கு போகும்போது எனக்கு ஒரே கார் தான் போகும். முதலமைச்சர் இருக்கும் பொழுது அப்படித்தான், இப்பொழுதும் அப்படித்தான். ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு உழைக்கின்ற விவசாயியா இருந்த காலத்தினாலே மற்றவர்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே நான் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொண்டிருப்பேன். இது எதற்காக சொல்கிறேன் சொன்னால், சில அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். அரசியல் பேசக்கூடாதுதான், சில சமயத்தில் பேசித்தான் ஆகணும். ஏன்னா தொடர்புடைய இருக்கின்ற காலத்தில் பேசி ஆகணும். சில பேர் திட்டத்தையே கொண்டு வராம, இந்த திட்டத்திற்கு எந்த முயற்சி எடுக்காம திட்டத்தை வந்து திறந்து வைத்தவர்களும் இருக்கின்றார்கள் இந்த நாட்டிலே. எப்படி ஒரு விவசாயி ஒரு செடியை நட்டு தண்ணி ஊற்றி ஆடு மாடு கடிக்காம வளர்த்தி வளர்ந்த பிறகு அந்த விவசாயி அந்த பழத்தை பலனை அனுபவிக்க முடியாது, வேறொருவர் தான் அனுபவிப்பார். அப்படித்தான் இன்றைய ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள். உழைக்கின்றவன் விவசாயி, அனுபவிக்கின்றவன் வேறொருவர். அப்படித்தான் விவசாயியுடைய வாழ்வு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டம். விவசாயியுடைய கனவை நனவாக்கிய திட்டம் அதிமுக அரசாங்கம். இந்த திட்டம் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அரசாணை வெளியிடப்பட்டது. இந்த திட்டத்துடைய மதிப்பு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி. நான் முதலமைச்சர் இருந்த பொழுது பொதுப்பணித்துறை அமைச்சராக நான் இருந்த காரணத்தினாலே பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உயர் அதிகாரிகளும் அழைத்து நாம் இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று அவரிடத்திலே கலந்து ஆலோசித்த ஆலோசித்த போது அவர்கள் எல்லாம் சொன்னாங்க, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி இருக்குது, இதை மத்திய அரசிலிருந்து பெறலாமா என்று சில அதிகாரிகள் சொன்னார்கள். சில பேர் வங்கியிலே கடன் பெற்று இதை செய்யலாம் என்று சொன்னார்கள். நான் அப்படி செய்தால் எவ்வளவு காலம் ஆகும் என்று சொன்னேன். அது நிரந்தரம் அல்ல, எவ்வளவு காலமானாலும் ஆகும் என்று சொன்னார்கள். அது சரியல்ல. அறுபது ஆண்டு காலம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக போராடி வருகின்ற விவசாயிகளுக்கு குறுகிய காலத்திலே இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆகவே மாநில அரசாங்க நிதியிலிருந்து நிதி ஒதுக்கிடலாம் செய்ய என்று உத்தரவை நான் போட்டேன்.